ஒரே நேரத்தில் ரெண்டு நண்டு பிடிச்சிருக்கோம் கையில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டுக்குள்ளே நம்ம வந்து மறிச்சிருக்கோம் நண்டை. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இந்த நண்டு வந்து இறந்துருச்சுங்க. பாருங்கள், இதுதான் நண்டு குஞ்சு. எவ்வளோ குஞ்சு வச்சுருக்குன்றதை பாருங்கள். ஒரு நண்டில் தண்ணிக்குள்ளே போய்கிட்டு இருக்கு பாருங்கள் பாம்பு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இந்த நைட் டைமில் நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இரவு நேரம் நண்டு வேட்டைங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வயல் நண்டு பிடிக்கிறக்காக நம்ம வந்து வயக்காட்டுக்கு வந்திருக்கோங்க. நண்டு அன்னைக்கு செம்மையாக பிடிக்கிறோம், பயங்கரமாக சமைக்கிறோம், செம்மையாக ருசிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நண்டு வேட்டை பார்ட் த்ரீங்க. நீங்கள் part one part two video பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குங்க, மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், செம்ம த்ரில்லிங்காகவும் இருக்கும். இரவு நேரம் நண்டு வேட்டை பார்ட் த்ரீங்க. வாங்க இப்போ நம்ம நண்டு பிடிக்க போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் செம்ம மழைங்க. அந்த மழையில் விழுந்த தண்ணி தாங்க இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது. தண்ணி அருமையாக போய்கிட்டு இருக்குங்க நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாலு பேர்கிட்ட வந்திருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநண்டு தாங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து நண்டு பிடிக்க வரலாம் பார்த்தா நத்தை தாங்க நம்ம கண்ணில் சிக்குது. அந்த நத்தையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கிறோம், தேவைப்படும். நத்தம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. நத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் நண்பர்களே, ஒரு நண்டு நம்ம கையில் சிக்கியிருக்கு. கொஞ்சம் நல்லாவே பெரிய நண்டுங்க பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பெரிய சாக்கையை கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம கரும்பு தோட்டத்துக்கு உரம் வாங்கின சாக்குங்க. சாக்கை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறோங்க. அந்த சாக்கை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம அந்த சாக்கு மாதிரி நண்டு பிடிக்கலைனாலும் இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நம்ம நண்டை கண்டிப்பாக பிடிச்சி ஆகிறோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு நண்டு பிடிச்சிருக்கோம் கையில். ஆ நண்பர்களே, இங்கே பாருங்கள் நம்ம எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்றத. நண்டு மட்டும் பிடிக்கலங்க, நம்ம நத்தையும் சேர்ந்து தான் பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள் நத்தை. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நத்தை தாங்க கையில் சிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டுக்குள்ளே ஒரு நண்டு இருக்குங்க. அதை வந்து நம்ம கம்பை வச்சு தடுத்துருக்கோம். நண்டு கிடைக்குதா என்னன்னு தெரில, வாங்க போய் பார்ப்போம். நண்டு கிடச்சிச்சாப்ல இல்லையா? நண்பர்களே பார்த்தீங்கன்னா நண்டை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்போடு தாங்க வந்திருக்கோம். ஏன்னா நம்ம வந்து தண்ணி நல்லாவே கிடக்கு மழை விழுந்தனால. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோட்டுக்குள்ளே இருக்க நண்டை பிடிக்கிறதுக்காகவும் கம்போடு வந்திருக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு நண்டு பிடிச்சிருக்கோம். பாருங்கள் நண்டு எப்படி இருக்குன்றத. இங்கே பாருங்கள், நல்ல பெரிய நண்டுங்க. ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டுக்குள்ளே நம்ம வந்து மறிச்சிருக்கோம் நண்டை. நண்டை உள்ளே நிற்கிதுன்னு சொல்கிறாப்புல, நண்டு நிற்கிதான்னு தெரில, பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நண்டு பிடிக்க வந்தோமா இல்லை நத்தை பறக்க வந்தோமானே தெரியலங்க. நண்டை விட நத்தை அன்றைக்கி அதிகமாக நம்ம கண்ணில் சிக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டுக்குள்ளேருந்து நண்டை பிடிச்சிட்டோம். பாருங்கள் நண்டை. ம் இந்த அழகான இரவு நேரத்தில் ஒரு அருமையான நண்டு வேட்டைங்க. பார்த்தீங்கன்னா வயக்காட்டில் இருக்கும்போது அப்படியே பீஸ்ஃபுல்லான ஒரு சவுண்டு வருதுங்க. அப்படியே இந்த சைடு தவளை கத்துது, இந்த சைடு பார்த்தீங்கன்னா சில்லி வண்டு கத்துது. பயங்கரமாக இருக்குங்க. கிராமத்து வாழ்க்கை வாழ்கிறதே ஒரு தனி சொர்க்கம் தாங்க. அது வேற மாதிரி இருக்குங்க. கிராமத்தில் வாழ்கிறதுன்ற ஒரு தனி ஃபீலுங்க. நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நல்லா ஒவ்வொரு நண்டு நல்லா பெரிய நண்டுங்க. நண்டு மட்டும் பிடிக்கல, நத்தையும் சேர்த்து தான் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணி வந்திருக்கோங்க. இப்போ தோட்டுக்குள்ளே ஒரு நண்டு இருக்குது. வாய்க்கா ஓரம் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா தோட்டுக்குள்ளே நண்டு இருக்குங்க. கம்பை வச்சு தடுத்துருக்கோம். எதுவும் கிடைக்குமா?
கம்பு கம்பு ஓரத்தில் வச்சோம் அப்பல.
வாய்ப்பில்லை.
கம்பு ஓரத்தில் வச்சாரு. இப்படி இருக்கையில் நண்டு மேலே
நண்டு உள்ளே போயிடுச்சுங்க.
இந்த இருக்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா வயலுக்குள்ள ஒரு நண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ரெண்டு நண்டு கிட்ட பிடிச்சிருக்கோங்க. காட்டியாம் இப்போ இங்கே பாருங்கள் நண்டை.
கையில் முண்டுதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நண்டு இங்கனே. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலு நண்டு கிட்ட பிடிச்சிருக்கோம் பாருங்கள். ஒரு நண்டையும் விட்டுட்டேன் கீழே. எப்படியா பிடிச்சி போகிறான் உள்ளே போடுறான். மொதல் வாய் வச்சிருக்கிறது உள்ளே போடுறான். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச இடத்துல இன்னொரு நண்டு நிற்கிதுங்க. அதனால் மறுபடியும் பிடிக்க போயிட்டார் ஆள். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அடுத்த நண்டு சிக்கியிருக்குங்க. இப்போ பிடிச்சிருக்க நண்டை பாருங்கள். ஆ இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம ஆள் வந்து கட்டடா வைக்கல நண்டு ஒளி ஒட்டி நண்டாக கட்டுவாப்பில்.
நாலு அங்கெல்லாம் தெரியுது. அங்கெல்லாம் ரெண்டு கிடக்கு,
இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நண்டு பிடிச்சிருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், நண்டை நல்லா சரியாக பிடிச்சிருக்குங்க. மூணு நண்டால் நல்லா பெரிய நண்டுங்க.
நாலு.
நாலு நண்டியா?
நாலு நண்டுங்க, சரிங்க, நாலு நண்டு.
இந்த சரி, இந்த
பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா இன்னும் நண்டு இருக்குங்க பாருங்கள்.
இந்த ஒன்று, இந்த ஒன்று,
அந்த ஒரு இடத்துல ரெண்டு நண்டு நிற்கிது.
இந்த
ரெண்டு நண்டையுமே இப்போ நம்ம பிடிச்சிட்டோம். நண்பர்களே, இந்த இடத்துல கொஞ்சம் நண்டு கொஞ்சம் நிறையாவே இருக்குங்க. பாருங்கள் இப்போ எப்படி நண்டு பிடிச்சிட்டு வரான்றதை மட்டும்
இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு அமுக்கு அமைக்கிட்டு வா.
கையில் கடிச்சிடுச்சு.
இங்கே பாருங்கள் நண்டை. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்து வயலில் கொஞ்சம் இறங்கியிருக்குங்க. இந்த வயலில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம லைட் அடிக்கிற இடத்துல இங்கே ஒரு நாலு நண்டு கிட்ட நிற்கிதுங்க.
ஒன்று
இந்த மாதிரி இரவு நேரத்தில் நீங்கள் நண்டு பிடிச்சிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஒன்று தேடு.
நத்தையும் வேறு நமக்கு சிக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ரெண்டு நண்டுங்க.
என்ன எப்படின்னு தெரியும்.
இங்கேயா?
காட்டியா
இங்கோட இருக்கு.
நண்டு குஞ்சு வச்சுருக்கேன், காட்டு.
ம்.
இங்கே பாருங்கள் மக்களே, நண்டு குஞ்சு தெரியுதா உங்களுக்கு? நண்டு குஞ்சு எவ்வளோ குஞ்சு இருக்குன்னு பாருங்கள் நண்டில்.
அந்த நண்டு குஞ்சை பச்சையாக சாப்பிட்றதுனால நமக்கு பல நன்மைகள் இருக்குங்க. என்னன்னு தெரியுமா நண்பர்களே? இந்த நண்டு குஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு பல நன்மைகள் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா நெஞ்சு சளி ரெண்டே நாளையில் இல்லாமல் போயிருங்க இந்த நண்டு குஞ்சு சாப்பிட்றதுனால. பாருங்கள், இதுதான் நண்டு குஞ்சு. எவ்வளோ குஞ்சு வச்சுருக்குன்றதை பாருங்கள். ஒரு நண்டில் நண்டு குஞ்சு சாப்பிட்டா ரொம்பவுமே நல்லதுங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இந்த நண்டு வந்து இறந்துருச்சுங்க. நம்ம கையில் கிடச்சிருந்தா கூட சாப்பிட்ருக்கலாம். இந்த நண்டு பார்த்தீங்கன்னா இறந்துருச்சுங்க. ம் போடுங்க. நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாம்புங்க. இந்த பாருங்கள், தண்ணிக்குள்ளே போய்கிட்டு இருக்கு பாருங்கள் பாம்பு.
பச்சை பாம்பு மாதிரி தெரியுது.
வா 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 வா, கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது.
பிடியும் கடிச்சிருக்கு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நண்டு மூணு நண்டு கிட்ட இருக்குது. நம்ம அதை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
இங்கே பின்னாடி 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 இந்த தடத்தில் தடத்தில் அங்கே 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 பள்ளத்தில் இந்த ஒரு இங்கிட்ட அப்படி இந்த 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 செடிக்குள்ள அமுக்கு, அந்த செடிக்குள்ள அமுக்கு, அந்த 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 ஆனாடா லைட் ஓட்டுறீங்க பாரு. அந்த அந்த வேறு மாதிரி பாரு, அங்கனே அமுக்குடா. ஆ மேலே இருக்கு சார்.
எங்கே வாங்கடா, டக்குன்னு வாடா.
ம்
அடிக்கிறாங்க அடிக்கிறாயா கவாரியா.
நண்பர்களே, அங்கே பாருங்கள், ஒரு நண்டு நிற்கிது.
ஒன்றுமே இல்லை.
குஞ்சு பொரிச்சிருக்கு மாப்பிள்ள.
ம்
அரை கால் நன்றுன்னு சொல்ல முடியாது, முக்காது. இந்த ஓடு இழுத்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுங்க. ஓடு கொஞ்சம் மிச்சிருப்போம்.
ம் இங்கே பாருங்கள் நண்பர்களே, தோட்டம் வந்து நம்ம வந்து மறைச்சிருக்கோம். மறைச்சி பார்த்தீங்கன்னா ஒரு நண்டை பிடிச்சிட்டோங்க. நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். ஒவ்வொரு நண்டு நல்லா பெரிய நண்டுங்க. பாருங்கள் நண்பர்களே, ஒரு பெரிய நண்டு நம்ம கையில் சிக்கியிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய நண்டுங்க. அது பார்த்தீங்கன்னா கடிச்சிச்சுன்னா நம்ம கையை விடாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது நண்டு. அடுத்த ஒரு நண்டு சிக்கியிருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய நண்டாவே சிக்குதுங்க நமக்கு. இங்கே பாருங்கள்,
எப்படி இங்கே போட
அப்படியே கொஞ்சம் தள்ளினோடனே இன்னொரு நண்டு சிக்கியிருக்குங்க நமக்கு.
நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாய்க்கிட்ட வந்திருக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நண்டு கொஞ்சம் நிற்கிதுங்க தண்ணி ஓரமாக. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்கா வருது பார்த்தீங்களா, அந்த வாய்க்கா ஓரமாக நண்டு நிற்கிதுங்க. இங்கே பாருங்கள், இப்போ இங்கே ஒரு நண்டு நிற்கிது.
இங்கிட்ட
என்னடா இந்த ஓட்டை ஓடிக்கிட்டு இருக்கு, வர்றா அப்படிடா.
இங்கடா
ம் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நண்டுங்க அதே கால்வாயில். அப்படி போய் சுற்றி இப்படி போய் சுற்றி நம்ம பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வயலை தாண்டி ஒரு கால்வாய் சைடு வந்து இப்போ நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோங்க.
அந்த வரப்போற
இங்கே பாருங்கள் நண்பர்களே, ஒரு நண்டு நிற்கிது. நண்பர்களே, தோட்டு பக்கத்தில் ஒரு நண்டு நின்றுச்சுங்க. கம்பை வச்சு அந்த நண்டை தோட்டுக்குள்ளே போடாமல் நம்ம தள்ளியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த கால்வாய்க்குள்ளே தான் நிற்கிது. அங்கே பாருங்கள், அது கையை வச்சு நம்மளை கடிக்க வருது. அந்த வரப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள் நண்டு. அந்த நண்டை காட்டு மாப்பிள்ள பாருங்கள், நல்ல ஒரு பெரிய நண்டு தாங்க அதுவும். பாருங்கள், முன்னாடி வந்து ஒரு ஆள் லைட் அடித்து போய்கிட்டு இருக்காரா, அவர் தான் நண்டை வந்து அந்த மஞ்சள் லைட்டை வச்சு பார்த்து சொல்லுவாப்புல.
நல்லா நல்லா மக்கடா.
பார்த்துட்டு பார்த்துட்டு அது வரட்டேன்.
பாருங்கள், ஒரு நண்டு நல்லா பெரிய நண்டாக நிற்கிது பாருங்கள் இந்த இடத்துல. கரெக்டாக அந்த ஒளியில் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெரிய நண்டுன்னு. ம் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி பிடிச்சிட்டோங்க. பாருங்கள், தம்பி வந்து கொஞ்சம் தூக்கம் கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த சாக்கை. அந்த அளவுக்கு நம்ம நண்டு பிடிச்சிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நத்தையும் வேறு இருக்குங்க சாக்குக்குள்ளே. நத்தையும் நண்டு நம்ம சேர்ந்து ரெண்டுமே தாங்க பிடிச்சிருக்கோம். அந்த பாம்பை பார்த்ததுலேருந்து ஒவ்வொரு அடியும் நம்ம காலடி எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது.
அந்த அந்த
ஏன்னா தண்ணிக்குள்ளே பாம்பு தெரியுது பார்த்தீங்கன்னா, வரப்பில் வேறு இன்னொரு பாம்பு வேறு பார்த்துட்டோம். அதனால் கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள் நண்பர்களே, கரெக்டாக அந்த கால்வாயில் மறைச்சிருக்கான்.
இங்கடா
அந்த அந்த இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நண்டுங்க. எதான் எந்த நண்டை பிடிக்கிறதுனே தெரியலங்க, கன்ஃபியூஷனில். ஒரு நண்டு அங்கிட்டு ஓடுது, ஒரு நண்டு இங்கிட்டு ஓடுது. எந்த நண்டை பிடிக்கிறதுனே தெரிலங்க. பாருங்கள், வேற மாதிரி வேற மாதிரி. நம்ம அப்படியே கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்தோடனே இங்கே ஒரு நண்டு நம்ம பிடிச்சிட்டோம். இப்போ காட்டுவாப்புல பாருங்கள் நண்டை.
கடிக்கியா இந்த கடி.
பாருங்கள் நண்டை. ம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம மொதல் தடவை நம்ம பார்த்தோம். இப்போ மறுபடியும் அப்படி போய் சுற்றி திரிஞ்சிட்டு மறுபடியும் வந்து பார்த்த இடத்துல பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஒரு நண்டு பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், அப்படியே அந்த வரப்போகிறதுல ஒரு நல்ல ஒரு பெரிய நண்டுங்க. ம் இந்த சாக்கு ஃபுல்லாக நண்டு தான். சாக்கு ஃபுல்லாக இல்லை, பாதி வரைக்கும் நண்டு இருக்குங்க. நண்பர்களே, இப்போ இது வரைக்கும் நம்ம எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். ஒவ்வொரு நண்டும் நல்லா பெரிய நண்டாக பார்த்து நம்ம பிடிச்சிருக்கோங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நண்டு வேட்டை வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கிராமத்து விவசாய யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். இந்த சாக்கில் நம்ம இவ்வளோ நண்டு கிட்ட பிடிச்சிருக்கோங்க. செம்ம வெயிட்டாக இருக்குது சாக்கு தூக்குறதுக்கே. ஒரு எட்டு கிலோ நண்டு நம்ம குறையாம பிடிச்சிருப்போங்க. Part one part two video பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துருங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி. Bye friends.